அற்புதமாக அழகாக ஜொலிக்கக்கூடிய வகையில் ஒரு மானை செதுக்கியிருக்காங்க. இந்த மானுடைய சிற்பம் எதற்கு இங்கே செதுக்கப்பட்டிருக்கு, இந்த கோயில் வந்து எந்த கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ராமர் கோயில். இப்பயே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க ராமர் கோயில்னா இங்கே எதுக்காக இந்த மான் செதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது. இந்த மான் ராமாயணத்தில் வரக்கூடிய மாரீசன் பொன் மானா மாறின கதையை தான் குறிக்குது. இங்கே இந்த சிற்பத்துக்கு அப்படியே கீழே பார்த்தோம் அப்படின்னா சீத்தை தன்னிடம் ரொம்பவும் ஆசையாக விரும்பி கேட்ட அந்த மானை சீதைக்கு அன்பளிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையோட வில்களை எடுத்து அந்த அம்புகளை எய்து அந்த மானை நோக்கி குறி வைக்கக்கூடிய அந்த காட்சியை தான் இங்கே சூப்பரான சிற்பமாக செதுக்கியிருக்காங்க. இதை பார்க்கும்போதே நமக்கு அந்த ராமாயணத்தில் அந்த கதையே நம்மளுக்கு மனசுக்குள்ளே அப்படியே ஓடும். ஸோ இந்த நிகழ்வை பிரதிபலிக்கிறது தான் இந்த சிற்பத்தோட கான்செப்ட். அடுத்து ஒரு சூப்பரான சிற்பத்தை பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.